தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு அனுமதி இல்லை என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்திலும் அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பாஸ்கர் இணைகிறார். பாஸ்கர், உங்களுடைய தகவலை பதிவு செய்யுங்க.
தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு அனுமதியை தமிழக அரசு வழங்காது அப்படிங்கிறதா சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய அறிவிப்பாக இருக்கிறது. ஏற்கனவே வந்து காவிரி டெல்டா பகுதிகள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டம் குறிப்பிட்ட பகுதிகள் எல்லாம் இந்த டெல்டா பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக இருக்கிறது. இதன் காரணமாக அங்க புதிதாக எரிபொருள், இயற்கை வாயு, நிலக்கரி, மீத்தேன் போன்ற எந்த விதமான திட்டங்களுக்கும் அனுமதி இல்லை என்பதை ஏற்கனவே தடை விதித்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தடை என்பது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதற்கிடையே தான் இந்த ஆயில் மற்றும் நேச்சுரல் கேஸ் கார்பரேஷன் லிமிடெட் வந்து நிறுவனம் என்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் இருப்பது குறித்தான ஆய்வு செய்ய விண்ணப்பித்திருந்தார்கள். இந்த விண்ணப்பத்தை வந்து சுற்றுச்சூழல் அனுமதியை நேரடியாக தமிழ்நாடு அரசினுடைய கவனத்துக்கு வந்திருந்தது. அனுமதி கொடுத்ததாக உடனடியாக அந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட அனுமதியை வந்து உடனடியாக திரும்ப பெறுவதற்குண்டான அறிவிப்பை வந்து மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்துக்கு தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அறிவுரை வழங்கி உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறது உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறதும் விவசாயிகள் தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கான அனுமதி என்பது கொடுக்கப்படாது அப்படிங்கிறது தான் திட்டவட்டமாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.